கடல் வணிகத்தில் மோனோபோலியாக செயல்பட்டு இந்தியர்களை அடக்குமுறை செய்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் எம்பையருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி அவர்கள் பிறந்த தினம் இன்று. 1872 செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரங்கிற கிராமத்தில் வள்ளியம்மை உலகநாதர் தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை தான் வ.உ. சிதம்பரம் அவர்கள். சின்ன வயசுல இருந்து நல்லா படிச்சார். அதை தாண்டி பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இந்தியா விடுதலை அடையணும் அப்படிங்கிற கனவையும் கண்டார். அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கடல் வணிகத்தில் கம்ப்ளீட் மோனோபோலியா இருந்தாங்க. வ.உ.சி அதை மாற்றணும்னு நினைச்சார். ஏன் நமக்கான ஒரு கப்பல் நிறுவனத்தை தொடங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணார். அதன் விளைவாக 1906ஆம் ஆண்டு சுவதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை எஸ்டாப்ளிஷ் பண்ணார் வ.உ.சி அவர்கள். அதன் மூலமாக SS Gallia, SS Lawo அப்படிங்கிற ரெண்டு கப்பல்களை வாங்கி தூத்துக்குடிக்கும் சிலோனுக்கும் நடுவில் பயணத்தை தொடங்கினார். அவர் தொடங்கின அந்த கப்பல் போக்குவரத்துங்கிறது தமிழ் வணிகர்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை செஞ்சுது. ஆனால் அது பிரிட்டிஷ் அத்தாரிட்டிஸ்க்கு கண்ணை உறுத்துச்சு. அவர் மேலே அபாண்டமாக பழி சுமத்தி 20 வருஷம் சிறையில் அடைச்சாங்க. சிறையில் மட்டும் இல்லை, அதுலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமாவும் பல துன்பங்களை சந்தித்தவர் வ.உ.சி அவர்கள். இந்தியாவின் சுதந்திர போரில் தன்மானத்துடன் பிரிட்டிஷாருக்கு எதிராக போரிட்ட வ.உ. சிதம்பரம் அவர்கள் பிறந்த தினம் இன்று. வ.உ.சி அவர்களுடைய கடைசி காலகட்டம்ங்கிறது எப்படி இருந்துச்சு, அவருக்கும் காந்திக்குமான பிணக்குங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Big Bang Bogan comma VOC அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், வீடியோ வரும், பாருங்கள்.